அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நான் கடல மிட்டாய் செய்கிறேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியான மெத்தடில் சொல்லி காமிக்கிறேங்க. அரை கப்பு வந்து ஜீனி சேர்த்துக்கிறேங்க. இது கேரமல் பண்ணிக்குவோம். என்கிட்ட இப்போ ஜீனி இருக்கிறனால ஜீனி போட்டுக்கிறாங்க. இது ஜீனி தேவையில்லைனாக்கா நீங்கள் வந்து ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கலாம், இல்லை வெல்லம் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப நல்லது, இதை விட அது நல்லது. நல்லா கேரமல் ஆகிடுச்சு. இப்போ கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்த பிறகு கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். ஒரு நிமிஷம் ஆன பிறகு இதுவும் மெல்ட் ஆயிரும். நூற்றி ஐம்பது வேர்க்கடலையை நான் வந்து வறுத்த வேர்க்கடலைங்க, அதை வந்து தோல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். வேர்க்கடலையே இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். கடலை மிட்டாயெல்லாம் வரோம்ல, அச்சில் வச்சு கட் பண்ணி வச்சுருப்பாங்களா, அந்த மாதிரி நான் செய்யலை. அதெல்லாம் இருந்தால் பாகுபதம் பார்க்கணுங்க. இது வந்து நம்ம ஈஸியான மெத்தடு. இப்படியே செஞ்சு நம்ம வந்து உதிரி மாதிரி வச்சுக்கிட்டலாம். ஸ்கூல் விட்டு வந்த பிள்ளைங்களுக்கு இது மாதிரி கொடுங்க, நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. சும்மா வேர்க்கடலை இந்த மாதிரி சாப்பிட்டா நல்லது அந்த பிள்ளைங்களுக்கு. நாட்டு சர்க்கரையில் செய்யுங்க, ரொம்ப நல்லது. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அலுமினியம் ஃபாயில் பேப்பரில் நான் வந்து இதை கொட்டி ஆற வைக்க போகிறேன். இப்போ அலுமினியம் ஃபாயில் பேப்பரில் வந்து நான் வந்து எள்ளு, வெள்ளை எள்ளு கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. இது கருப்பு எள்ளு இருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். எள்ளு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது பட்டர் பேப்பர் இருந்தால் பட்டர் பேப்பர்லேயும் போட்டு வச்சுக்கலாம், ஆற வச்சுக்கலாம். ரெடி பண்ண கடலையை இதை சேர்த்துக்கிறேன். நல்லா எள்ளு எல்லா இடத்துக்கும் வரா மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி விடணுங்க.
நானும் ஹஸ்பண்டும் வந்து மெட்ராஸ்க்கு போயிருந்தோங்க, சென்னைக்கு போயிருந்தோம். சென்னையில் ஷாப்பிங் பண்ணேங்க. தீபாவளி ஷாப்பிங் நிறையா நடக்குது. நாங்களும் ஷாப்பிங் பண்ணோம். அதை வந்து வீடியோ எடுத்திருக்கேன், அதையும் காமிக்கிறேன். லாஸ்ட்டில் வரோம் பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒன்று ஆற விட்டுணுங்க. ஒரு இருபது நிமிஷம் ஆறட்டும். நல்லா ஆறிடுச்சு. நல்லா உளுத்து விட்டால் நல்லா உதிரி ஆயிரும். இது வந்து ஏற்கனவே டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டா ஸ்கூல் விட்டு பிள்ளைங்க வந்தால் எடுத்து கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கடலை மிட்டாய் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். நல்லா சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்போ இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க அடுத்து சென்னை ஷாப்பிங் பார்க்கலாம். தீபாவளியில் நிறையா கூட்டமாக இருந்துச்சுங்க. நல்ல கூட்டம் மெட்ராஸில், சென்னையில். ஃபேன்சி கை கடைங்க மொதல் போனோங்க. எவ்வளோ வெரைட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். பெண்கள் கூட்டம் எல்லாம் இங்கே தான் நிற்கிது. விலையும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக தாங்க இருந்துச்சு. இதை பார்த்துட்டு அப்படியே துணி கடைக்கு போனோங்க. போத்தீஸில் வந்து சேலை பார்க்க போனோம். நிறைய வெரைட்டி அங்கேயும் இருக்குங்க. சேலை வந்து நிறையா இருந்துச்சு, டிசைன் நிறையா இருந்துச்சு. விலையும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக தாங்க இருக்குது. நான் மூணு சேலை எடுத்தேங்க. துணி பர்ச்சேஸ் முடிஞ்சோடனையும் ஸ்நாக்ஸ் ஐட்டம் நிறையா இருக்குதுங்க வெளியில் வந்தால்.
ஸ்நாக்ஸ் ஐட்டம் நிறையா இருக்குதுங்க. இதில் எல்லாத்துலேயும் எனக்கு பிடிச்சது இந்த மினி சமோசா தாங்க. சின்ன சின்ன சமோசாவாக வச்சுருக்காங்க. பத்து ரூபாய்க்கு நாலுன்னு தராங்க. நான் வாங்கி எப்படி டேஸ்ட் இருக்குமான்னு நினச்சி வாங்கினேன். நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு, கிறிஸ்பியாகவும் இருந்துச்சு. இதேமாதிரி ஒரு நாள் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்கள் சென்னைக்கு போனால் அந்த சமோசா வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். இந்த சமோசா தாங்க. நான் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் அப்படின்னு. எங்கள் சேனல் பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.